Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மளுடைய ஸ்கேன் ரிப்போர்ட் வச்சு அதில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை மட்டுமே வச்சு நம்ம வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே நம்ம ப்ரெக்னென்சியில் வந்து ஸ்கேன் வந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க இல்லையா, அடுத்தடுத்து ஸ்கேன்ஸ் எடுப்பாங்க. எதுக்காக ஸ்கேன் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய ஸ்டார்டிங், அதாவது ஸ்டார்டிங்கில் ஒரு சிக்ஸ் செவன் வீக்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஸ்கேன் எடுப்பாங்க. வயபிள் ஸ்கேன், க்ரோத் ஸ்கேன் அப்படிலாம் சொல்லுவாங்க, ஃபீட்டல் ஸ்கேன் அப்படின்னு. இந்த ஸ்கேன் வந்து எதுக்கு எடுக்கிறாங்கன்னா, நம்மளுடைய குழந்தை வந்து உயிருள்ள குழந்தையாக இருக்காங்களா, ஹெல்த்தியாக இருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்குறதுக்காகவும், அதே போல் குழந்தை வந்து கரெக்டான இடத்துல பதிஞ்சு வளர்றாங்களா, கர்ப்பப்பையோடைய சுவரில் கரெக்டாக பதிஞ்சிருக்காங்களா, அல்லது வேறு எதுவும் டியூப்லேயோ எங்கேயோ பிரச்சனை கொடுக்கக்கூடிய இடங்களில் வந்து பதிஞ்சு வளர்றாங்களா அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக இந்த ஸ்கேன் எடுப்பாங்க. அதுக்கு அடுத்த ஸ்கேன் டுவெல்த் வீக் கிட்ட வந்து எடுப்பாங்க. இந்த ஸ்கேனில் வந்து நம்மளுடைய பேபியோட ஜெண்டர் வந்து டாக்டர்ஸ்க்கு தெரிஞ்சிடும், ஸ்கேன் எடுக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சிடும். நமக்கு வந்து சில விஷயங்கள் மூலியம், அதாவது கோட்ஸ் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இன்னும் அடுத்தடுத்த ஸ்கேனில் வந்து இந்த விஷயங்களை நம்ம கம்பேர் பண்ணும்போது நம்ம வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறத நம்மளால் ஈஸியாகவே கண்டுபிடிக்க முடியும். நம்மளுடைய குழந்தை இந்த பூமிக்கு வரும்போது அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அதாவது ராஜாவாக இருந்தாலும் ராஜாத்தியாக இருந்தாலும், அது நம்மளோட ரத்தம், நம்மளுடைய உரிமை, நம்மளுடைய குழந்தை. அதை நாம தான் வந்து பார்த்து பார்த்து வளர்க்கணும். ஸோ எந்த குழந்தையாக இருந்தாலும், இப்போ நீங்கள் விருப்பப்படுறதுக்கு ஆப்போசிட்டாக உங்களுக்கு குழந்தை பிறந்தாலுமே அதை அன்போடு அரவணைச்சு வளர்க்கணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கும் உங்களுடைய குழந்தை ஆரோக்கியமாக கொழு கொழுன்னு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியாக பிறக்கிறதுக்கு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். ஓகே, நம்ம ஸ்கேனில் என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்மளுடைய பேபியோட ஹெட் சைஸு ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேபியோட ஹெட் சைஸ் வந்து பெருசாக இருக்கும். ஸ்டார்டிங்லலாம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாடியோட சைஸுக்கு ஈக்குவலாக ஹெட்டு வந்து பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய குழந்தை வந்து பாய் பேபியாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. மோஸ்ட்லி கேர்ள் பேபிக்கு பார்த்தீங்கன்னா ஹெட்டு வந்து அந்தளவுக்கு பெருசாக இருக்காது, சின்னதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேபியோட ஹார்ட் ரேட்டு. ஹார்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கேன் வச்சு நம்மளால் சொல்லிட முடியாது. அடுத்தடுத்து ஸ்கேன்ஸ் வச்சு கம்பேர் பண்ணும்போது தான் இந்த ஹார்ட் ரேட் வந்து நமக்கு உண்மையான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அட்லீஸ்ட் வந்து நமக்கு அடுத்தடுத்த மூணு ஸ்கேன்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் வந்து குழந்தையோடைய ஹார்ட் ரேட் வந்து ஒன் சிக்ஸ்டி அந்த மாதிரி அதிகமாக இருந்து, அதுக்கு அடுத்தது one fifty five, one fifty, அடுத்து one forty five, one thirty nine இந்த மாதிரி குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு அடுத்தடுத்து பார்க்கும்போது அப்படின்னா உங்களோட வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆண் குழந்தை. அதுவே ஸ்டார்டிங்லேயே வந்து கம்மியாக ஒன் தேர்ட்டி நைன் அந்த மாதிரி கம்மியாக இருந்துக்கிட்டு one forty five, one fifty, one fifty nine அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சு அப்படின்னா நம்ம வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை வந்து பெண் குழந்தை.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் பிளசண்டா பொசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த பிளசண்டா பொசிஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் தான் இருக்கும். ஒன்று பிளசண்டா போஸ்டீரியர் அப்படின்னு இருக்கும், அல்லது பிளசண்டா வந்து ஆன்டீரியர் அப்படின்னு இருக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பிளசண்டா போஸ்டீரியர் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் வந்து பாய் பேபி தான் பிறந்திருக்காங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி, எனக்கும் சரி, என்னோடய ரிலேட்டிவ்ஸில் கொஞ்சம் பேர்கிட்ட நான் கேட்ட வரைக்கும் சரி, பிளாசண்டா போஸ்டீரியர் அப்படின்னு இருக்கிற எல்லாருக்குமே வந்து பாய் பேபி தான் பிறந்திருக்காங்க. கேர்ள் பேபி பிறந்தவங்க கிட்ட அவங்களோட ஸ்கேனில் என்ன இருந்ததுன்னு நான் கேட்டப்போ அவங்க சொன்னது வந்து பிளாசண்டா ஆன்டீரியர் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆன்டீரியர் பிளாசண்டாவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கேர்ள் பேபி, போஸ்டீரியர் பிளாசண்டாவாக இருந்துச்சுன்னா பாய் பேபி அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்மளுடைய பிரெஸ்ட் சைஸ் இருக்கு இல்லையா, அது ப்ரெக்னென்சியில் வந்து நம்ம பார்க்கும்போது டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். நார்மலாக இருக்கிறத விட ப்ரெக்னென்சியில் வந்து நம்ம சிலருக்குலாம் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ப்ரெக்னென்சி அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடியே பிரெஸ்ட்டில் வந்து நிறைய சிம்டம்ஸ் வந்து தெரியும். நிப்பிளெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். ஆக்சிடென்டலாக கூட நம்மளால் டச் பண்ண முடியாது, ஒரு மாதிரி பெயின் இருக்கும், நல்லா வந்து பல்ஜாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். ஸோ ப்ரெக்னென்சியில் வந்து நீங்கள் கோ ப்ரெக்னென்சி போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரெஸ்ட்டு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும் சைஸில். அதாவது வலது மார்பகம் பார்த்திங்கன்னா இடது மார்பகத்தை விட பெருசாக இருக்கும். அந்த மாதிரி வலது மார்பகம் வந்து உங்களுக்கு பெருசாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை வந்து ஆண் குழந்தை. இடது மார்பகம் பெருசாக இருந்தது அப்படின்னா உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை வந்து பெண் குழந்தை. நிப்பிள்ஸ் இருக்குல்லையா, அதுலேயும் வந்து சில டிஃப்ரென்ஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியும். நிப்பிள்ஸ் வந்து சிலருக்கு ஷார்ப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஷார்ப்பாக நீளமாக இருந்தது அப்படின்னா உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆண் குழந்தை. அதுவே வந்து சிலருக்கு நல்லா தடிமனாக ரவுண்டு ஷேப்பில் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை வந்து பெண் குழந்தை. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வயிற்றுடைய அளவு, அப்புறம் பொசிஷன் இதெல்லாம் வச்சு கூட நம்மளுடைய வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறத சொல்ல முடியும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வயிறு வந்து உருண்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லா மேல் நோக்கி இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பால் வச்சது போல் மேல் நோக்கி இருக்க வயிறு அப்படின்னா உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை பார்த்திங்கன்னா ஆண் குழந்தை. எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து வயிறு தெரியவே இல்லை, சின்னதாக வந்து ஒரு பால் வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆண் குழந்தை. அதுவே சிலருக்கு பார்த்திங்கன்னா கூர்மையான வயிறாக இருக்கும், நல்லா கீழே இறங்கின வயிறாக, கீழ் நோக்கிய வயிறாக இருக்கும். நல்லா வயிறு வந்து இறங்கி இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இறங்கி இருக்கும், நல்லா கூராக இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை பெண் குழந்தை. நம்ம வயிற்றுல குழந்தைய சுமந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு மோஸ்ட்லி வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு தான் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பாய் பேபி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து குறைய ஆரம்பிக்கும். சிலருக்கு வந்து வெயிட் வந்து கம்மியாக தான் இன்க்ரீஸ் ஆகும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பெருசாக வந்து அவங்க வெயிட் போட்ட மாதிரி தெரியாது. ஏற்கனவே வெயிட்டாக இருக்கு இருக்கிறவங்களை விட நார்மலாக இருக்கிறவங்களை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கும் அதே அளவுக்கு தான் அவங்க உடம்பு இருக்கும். ரொம்ப போட்டு பருமனாக ஆகாது. அந்த அளவுக்கு வெயிட் வந்து அவங்க உடம்பு வந்து ரொம்ப பூசின மாதிரி காட்டாது. நார்மலாக எப்போதும் எப்படி இருப்பாங்களோ அந்த அளவுக்கு தான் இருப்பாங்க. ஒரு ஓரளவுக்கு தான் அவங்களுக்கு வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து டவுனில் போயிட்டுருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை ஆண் குழந்தை. நீங்கள் நான் நார்மலாக இருக்கிறத விட ப்ரெக்னென்சி டைமில் வந்து வெயிட் நல்லா போட்டிருக்கீங்க, நல்லா பார்க்க முழு முழுன்னு ஆயிட்டுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை.
ப்ரெக்னன்சி டைமில் வந்து நம்மளுடைய வயிற்றுல தொப்புள் வழியாக ஒரு கோடு வந்து போகும். அந்த கோடு பேர் லினியா நைக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரெக்னன்சி டைமில் தான் இந்த கோடு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மறைஞ்சிடும். இந்த கோடில் ஏற்படக்கூடிய டிஃப்ரென்ஸ் வச்சு நம்ம வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை ஆணா பெண்ணா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். இந்த கோடு பார்த்திங்கன்னா நல் நம்மளுடைய மார்புக்கு கீழே ஆரம்பித்து தொப்புள் வழியாக கீழ் நோக்கி போச்சு, அதாவது அந்த லைன் வந்து நல்லா லெங்க்த்தாக இருக்குது, மார்புக்கு கீழே இருந்து தொடங்கி தொப்புள் வழியாக கீழே நம்மளுடைய பிறப்புறுப்பு வரை போச்சு, நீண்டு போச்சு அப்படின்னா நம்ம வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை வந்து ஆண் குழந்தை. இந்த லினியா நைக்ரா பார்த்திங்கன்னா நமக்கு மார்புக்கு கீழே இல்லாமல் தொப்புள்லேருந்து ஆரம்பித்து நமக்கு பிறப்புறுப்பு கிட்ட போய் முடியுது, அந்த இட அதாவது ஷார்ட்டாக இருக்குது அப்படின்னா நமக்கு வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை பெண் குழந்தை அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். அதுவே இந்த கோடு வந்து சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா டார்க்காக நல்லா திக்காக கருப்பாக இருந்தது, அடர்த்தியாக இருந்தது அப்படின்னா நம்ம வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை ஆண் குழந்தை அப்படின்னும், லைட்டாக இருக்குது அந்த கோடு அப்படின்னா நம்ம வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை பெண் குழந்தை அப்படின்னும் சொல்கிறாங்க. ப்ரெக்னென்சி டைமில் நம்மளுடைய ஹேர் க்ரோத்து, ஹேர் லாஸ் வச்சு நம்ம வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை ஆணா பெண்ணா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா நமக்கு வந்து ப்ரெக்னென்சி டைமில் பார்த்திங்கன்னா நல்ல முடி வந்து வளர்ச்சி இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை, நமக்கு முடி கொட்டலை, நார்மலாக இருந்ததை விட ப்ரெக்னென்சி டைமில் நமக்கு நல்ல ஹேர் க்ரோத் இருக்குது அப்படின்னா நம்ம வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை வந்து ஆண் குழந்தை. அதுவே நமக்கு ப்ரெக்னென்சி டைமில் வந்து ஹேர் க்ரோத் எல்லாம் எதுவுமே இல்லை, இருக்கிற ஹேரும் வந்து கொட்டிக்கிட்டே இருக்குது, ஹேர் லாஸ் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை பெண் குழந்தை. இன்னொரு மெயினான ஒரு சிம்டம் இருக்குது, அது நானும் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட யூரின் கலர் தான். பொதுவாக வந்து ப்ரெக்னென்சி டைமில் என்ன சொல்லுவாங்கன்னா தண்ணி அதிகமாக குடிக்காததுனால உனக்கு வந்து எல்லோ கலரில் யூரின் இருக்குது, டார்க் கலரில் யூரின் இருக்குது, நல்லா தண்ணி குடிச்சு பாரு லைட் கலரில் இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் தண்ணி குடித்ததுனால உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கிறது உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நீங்கள் வந்து ரெகுலராக ப்ரெக்னென்சியில் இருக்கும்போது வந்து சில டிஃப்ரென்ஸ் எல்லாம் உங்களுக்கு தான் ஓனாக செல்ஃபாக தான் ஃபீல் பண்ண முடியும் இல்லையா? இந்த யூரினேஷன்லாம் வந்து மற்றவங்க சொல்லி நம்மளால் இது பண்ண முடியாது. நம்ம தண்ணி குடித்தாலும் சரி, தண்ணி குடிக்கலனாலும் சரி, நம்மளோட ஏர்லி மார்னிங் யூரினாக இருந்தாலும் சரி தான், அது ஈவினிங் யூரினாக இருந்தாலும் சரி தான், நமக்கு வந்து பொதுவாகவே வந்து நம்மளோட யூரின் பார்த்திங்கன்னா டார்க் கலரில், நல்லா எல்லோ கலரில் டார்க் கலரில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை ஆண் குழந்தை. அதுவே வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட் கலரில் தான் இருக்குது, டார்க் கலர் ஆகலை, டார்க் எல்லோ கலர்லலாம் காட்டவே இல்லை, லைட்டாகவே தான் இருக்குது. அதுவே வந்து டார்க்காக இருந்து நான் நல்லா தண்ணி குடிச்சேன்னா லைட் கலரில் தான் இருக்குது, ரெகுலராக எனக்கு லைட் கலரில் தான் யூரின் போகுது அப்படின்னா உங்கள் வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை வந்து பெண் குழந்தை. பேக்கிங் சோடா மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்ன மெத்தட் இது. நான் ப்ரெக்னென்சி டைமில் இருந்தப்போ எனக்கு இந்த மெத்தட் வந்து தெரியல, ஸோ நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியல. நீங்கள் ப்ரெக்னென்சியில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நான் டெஸ்ட் பண்ணாத மெத்தட் அப்படிங்கிறதுனால இதை நான் ஷுவாரிட்டி கொடுக்க முடியாது. ஷுவராக வந்து இந்த மெத்தடில் அவங்க வந்து நீங்கள் பேபியோட ஜெண்டர் வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும் அப்படின்னு என்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. என் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க. ஸோ அந்த மெத்தட் வந்து நான் உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ணுறேன். பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, நம்ம வீட்டில் சோடா உப்பு ஆப்பத்துக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த சோடா உப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக அந்த சோடா உப்பை எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அந்த அளவு எடுத்துகிட்டு ஒரு நாலஞ்சு ஸ்பூன் அளவுக்கு யூரின் வந்து அதில் அதாவது ப்ரெக்னென்சி டைமில் இருக்கக்கூடிய நம்மளோட யூரின் வந்து நாலஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அதில் ஊற்றி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து நுரைச்சிட்டு வரும், நுரை பொங்கிட்டு வரும். ஊற்றின உடனே வந்து ஒரு நல்லா கலங்கின மாதிரி அல்லது நுரை பொங்கின மாதிரி கலரில் வந்து டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை ஆண் குழந்தை. யூரின் ஊற்றுனதுக்கப்புறமும் எனக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியல, அதே கலரில் தான் இருக்குது, நுரை கூட வரலை அப்படின்னா உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை பெண் குழந்தை. இது வந்து என்னோடய ஃப்ரெண்ட் சொன்ன மெத்தட் தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கமெண்ட்டோட நோட்டிஃபிகேஷன் நான் பார்த்ததுமே வந்து ரிப்ளை பண்ணிடுறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.